ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 2. வேழப்பத்து. கணவன் கட்டழகியரை நாடும் மருத திணைப் பாடல்கள் இவை. வேழம் வேழம் என்பது பேக்கரும்பு ஆற்றோரங்களில் வளர்ந்து கிடக்கும். அக்காலத்தில் வீட்டு மனைகளிலும் வேலிக்காக இதனை வளர்த்தனர். காதலர் மறைமுகமாகப் புணர்ந்து மகிழ இந்த வேழப் புதர் பயன்படும். இதனைப்பற்றி பாடும் பாடல்கள் இவை. ஐங்குறுநூறு பாடல் 11. மனைநடு வயலை வேழஞ் சுற்றும். துறைகேழ் ஊரன் கொடுமை நாணி. நல்லன் என்றும் யாமே அல்லன் என்னுமென் தடமென் தோளே. 11. வீட்டில் நடப்பட்ட வயலைக் கொடி பசலைக் கொடி வேழக்கரும்பை சுற்றி கொண்டிருக்கும் ஆற்றுத்துறையை உடையவன் ஊரன். அவன் வாராத கொடுமையை மறைக்க நாணங்கொண்டு நான் நல்லவன் என்கிறேன். என் தோள்களோ வாட்டமுற்று நல்லவன் அல்லன் என்று காட்டிக் கொடுத்து விடுகின்றன. ஐங்குறுநூறு பாடல் 12. கரைசேர் வேழம் கரும்பிற் பூக்கும். துறைகேழ் ஊரன் கொடுமை நன்றும். ஆற்றுக தில்ல யாமே தோற்கதில்லேன் தடமென் தோளே. 12. கரையில் இருக்கும் வேழம் கரும்பைப் போல் பூத்து ஏமாற்றும் துறையை உடையவன் ஊரன். அவன் என்னிடம் வாராதிருக்கும் கொடுமையை நான் ஆற்றிக் கொள்கிறேன். அவனை நினைத்து வாடும் என் தோள் தோற்றுப் போகிறது. ஐங்குறுநூறு பாடல் 13. பரியுடை நன்மான் பொங்குழை யன்னு. வடகரை வேழம் வெண்பூ பகரும். தண்துறை யூரன் பெண்டிர். துஞ்சூர் யாமத்துந் துயலறி யலரே. 13. பாய்ந்தோடும் குதிரையின் பிடரிமயிர் போன்று பூ பூக்கும் துறையை உடையவன் ஊரன். அவன் காமப்பெண்டிர் நள்ளிரவில் தூங்காமல் கிடப்பார்களே, அவன் மனைவி சொல்கிறாள் அவனுக்காக தூது வந்தவர்களிடம். ஐங்குறுநூறு பாடல் 14. கொடிப்பூ வேழம் தீண்டி அயல். வடுகொன் மாதத்து வன்தளிர் நுடங்கும். மணித்துறை வீரன் மார்பு. பனித்துயில் செய்யும் இன்சா யற்றே. 14. கொடியில் பூக்கும் பூக்கள் படர்வதற்காக வேழத்தை தொடும். பின்னர் அங்கிருந்து வடிவழகு கொண்ட மாந்தளிரைப் பற்றி அதனை வளைக்கும். இப்படிப்பட்ட துறையை உடையவன் ஊரன். அவன் மார்பு பனிக்காலத்தில் இன்பமாக சாய்ந்து உறங்க ஏந்தாக இருக்கும்.
ஐங்குறுநூறு பாடல் 15. மணலாடு மலிர் நிரை விரும்பிய ஒண்தழைப். புனலாடு மகளிர்க்குப் புணர்துணை உதவும். வேழமூதூர் ஊரன். ஊரன் ஆயினும் ஊரனல் லன்னே. 15. ஊரனின் ஊர் வேழம் மிகுதியாக உடையது. அங்குள்ள மணலை விரும்பிப் படர்ந்து பூத்துக் கிடக்கும் கொடியிலுள்ள தழையானது நீராடிய மகளிர் உடுத்திக் கொள்ளும் தழையாடையாக உதவும். ஊரனோ ஊரில் இருந்தும் தேரில் ஊர்ந்து வருபவன் அல்லன் ஆகிவிட்டான். ஐங்குறுநூறு பாடல் 16. ஒங்குவு வேழத்துத் தும்புடைத் திரள்கால். சிறுதொழு மகளிர் அஞ்சனம் பெய்யும். பூக்கனில் ஊரனை யுள்ளிப். பூப்போல் உண்கண் பொன்போர்த் தனவே. 16. அஞ்சனம் என்பது மகளிர் தலையில் செருகிக் கொள்ளும் பூ. உள்ளே துளை கொண்ட வேழத்துப் பூ அவ்வாறு செருகிக் கொள்ள உதவும். இந்த வேழப்பூ மண்டிக் கிடக்கும் துறையை உடையவன் ஊரன். வாராத அவனை எண்ணி எண்ணிப் பூப்போல் இருந்த என் கண் பசலை பூத்து பொன்னிறம் மஞ்சள் நிறம் பெற்றுக் கிடக்கின்றன. ஐங்குறுநூறு பாடல் 17. புதர்மிசை நுடங்கும் வேழ வெண்பூ. விசும்பாடு குருகின் தன்றும் ஊரன். உதுவோர் மேவலன் ஆகலின். வறிதா கின்று வென் மடங்கெழு நெஞ்சே. 17. புதரில் ஆடிக் கொண்டிருக்கும் வேழத் தட்டையின் வெள்ளை நிற பூ வானத்தில் குறு பறவை பறப்பது போல் தோன்றும் ஊரன் அவன். அவன் புதிய பெண்ணை விரும்பிச் சென்றதால் என் மடத்தனமான நெஞ்சு வெறிச்சோடிக் கிடக்கிறது. ஐங்குறுநூறு பாடல் 18. இருஞ்சா என்ன செருந்தியொடு வேழம். கரும்பின் அலமரும் கழனி ஊரன். பொருந்து மல ரன்னின் கண்ணழப். பிரிந்தனன் அல்லனோ பிரியலன் என்றே. 18. பருத்திருக்கும் நாணல் புல் போல வளர்ந்திருக்கும் செருந்தியோடு ஒப்பிட்டு நோக்கும்படி, அந்த செருந்தியோடு சேர்ந்து வேழமானது கரும்போடு ஒப்பிட்டு நோக்கும்படி பருத்து வளர்ந்திருக்கும் ஊரன் அவன். உன்னை விட்டுவிட்டு என்றும் பிரியமாட்டேன் என்று சொல்லிய அவன் மலர் போன்ற என் கண் அழும்படி விட்டுவிட்டு பிரிந்து வாழ்கிறானே. ஐங்குறுநூறு பாடல் 19. எக்கர் மாத்துப் புதுப்பூம் பெருஞ்சினை. புணர்ந்தோர் மெய்ம்மணங் கமழும் தண்பொழில். வேழவென்பு வெள்கை சீய்க்கும். ஊரன் ஆகலின் கலங்கி. மாரி மலரின் கண்பனி யுகுமே. 19. உடலுறவு கொண்டவரின் மேனி போல் மாம்பூ மணம் கமழும் பொழில் சூழ்ந்த ஊரன் அவன். இப்போது வேழம் விளைந்திருக்கும் வெள்ளைப் பூக்களை வேறொருத்தியோடு கோழி மண்ணை சீய்ப்பது போல் சீய்த்து தேன் உண்ட வண்ணம் இருக்கிறானே.
ஐங்குறுநூறு பாடல் 20. அரிசில் கால் அஞ்சிறை தும்பி. நூற்றிதழ்த் தாமரைப் பூச்சினை சீய்க்கும். காம்பு கண் அன்ன தூம்புடை வேழத்துத். துறைநனி யூரனை உள்ளியென். இறையேர் யல்வளை நெகிழ்பு டும்மே. 20. ஆறு கால்களையும் அழகிய சிறகுகளையும் உடைய தும்பி நூற்றுக்கணக்கான இதழ்களை உடைய தாமரை மொட்டை உள்ளே நுழையச் சீய்க்கும். அந்த தாமரையின் தண்டு போல் உள்ளே துளை கொண்டதாய் இருக்கும் வேழம் விளைந்திருக்கும் துறையை உடைய ஊரன் அவன். அவனை நினைத்து கொண்டு என் கணுக்கை வளையல்கள் கழன்று அவனிடம் ஓடுகின்றனவே. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.